இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான IBC தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு 0044 78 32 76 95 22 மற்றும் 0094 77 137 73 06.
வணக்கம். இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்பினூடாக இணைந்திருக்கின்றோம். பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்களை பெற்றுக் கொடுக்க உதவி கோரும் நோக்கில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஜேர்மன் தூதுவரை சந்தித்துள்ளார். இலங்கைக்கான ஜெர்மனி கூட்டாட்சிக்கு குடியரசின் முழு அதிகாரமுடைய மற்றும் சிறப்பு தூதுவரான ஃபெலிக்ஸ் நியூமனை இன்று கொழும்பிலுள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் சந்திப்பு கலந்துரையாடியுள்ளனர். டித்வா சூறாவளி புயலால் ஏற்பட்ட கடுமையான பேரிடர் நிலைமையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்களை பெற்றுக் கொடுக்கும் நோக்கில் ஜெர்மன் குடியரசின் ஆதரவை பெற்றுக் கொள்வதற்காக குறித்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. தற்போதைய பேரிடர் சூழ்நிலை காரணமாக எழுந்துள்ள பல்வேறு பொருளாதார, சமூக மற்றும் சுற்றுச்சூழல் பிரச்சினைகள் தொடர்பில் இரு தரப்பினரும் இதன்போது கவனம் செலுத்தியுள்ளனர். தற்போதைய பேரிடர் நிலைமை, அதன் பின்னர் ஏற்படக்கூடிய பேரிடர்களுக்கு பிந்தைய நிலைமை மற்றும் தொற்று நோய் நிலைமையை கையாள ஜெர்மன் குடியரசால் இந்த நேரத்தில் இலங்கைக்கு பெற்றுத்தர முடியுமான அதிகபட்ச பங்களிப்பை பெற்றுத்தருமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இதன்போது கௌரவமாக கேட்டுக் கொண்டுள்ளார். அத்தியாவசிய சேவைகள் மற்றும் வைத்தியசாலைகளின் சேவைகளை பேணிச் செல்வதற்கும் சேதமடைந்த ரயில் போக்குவரத்து பாதைகளை மற்றும் வீதி போக்குவரத்து கட்டமைப்புகளை புனர்நிர்மாணம் செய்வதற்கு எதிர்க்கட்சித் தலைவர் இதன்போது ஜெர்மனிடம் உதவி கோரியுள்ளார். குறிப்பாக தொடருந்து சேவையை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கு ஜெர்மன் அரசாங்கத்திடமிருந்து விசேட பங்களிப்பை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கோரியுள்ளார். பாடசாலைகளை மீண்டும் ஆரம்பிப்பதற்கான திகதியை திருத்துவது தொடர்பில் இதுவரை எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. குறித்த விடயத்தை இன்று கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவெவ தெரிவித்துள்ளார். அதன்படி முன்னர் அறிவிக்கப்பட்டபடி டிசம்பர் 16ஆம் தேதி பாடசாலைகளை ஆரம்பிக்க எதிர்பார்ப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் நாட்டின் நிலைமை மறுபரிசீலனை செய்யப்பட்டு பாடசாலைகள் ஆரம்பிக்கும் திகதி ஏதேனும் மாற்றம் ஏற்பட்டால் அது உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும் என்று செயலாளர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பல்கலைக்கழகங்கள் உள்ளிட்ட உயர்கல்வி நிறுவனங்கள் எதிர்வரும் 8ஆம் தேதி வரை மூடப்பட்டிருக்கும் என்றும் அவைகள் மீள திறக்கும் தினம் தொடர்பில் பின்னர் அறிவிக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார்.
வடக்கு மற்றும் தென் மாகாணங்களில் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றது. மேல் மத்திய சப்ரகமுவ, ஊவா, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களில் அத்துடன் அம்பாறை மாவட்டத்தின் சில இடங்களில் அதிகளவில் பனிமூட்டமான வானிலை நிலவக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் திருகோணமலையிலிருந்து காங்கேசந்துறையூடாக மன்னார் வரையான கரையோரத்துக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளிலும் களுத்துறையிலிருந்து காலி மற்றும் மாத்தறையூடாக பொத்துவில் வரையான கரையோரத்துக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளிலும் சில இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றானது தென்மேற்கு திசையிலிருந்து வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுவதுடன் காற்றின் வேகம் மணித்தியாலத்துக்கு 25 தொடக்கம் 35 கிலோமீட்டர் வரை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகள் சாதாரண முதல் மிதமான அலை வரை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்துடன் இடியுடன் கூடிய மழை பெய்யும் நேரங்களில் கடற்பகுதிகள் அவ்வப்போது பலமான காற்று வீசுவதுடன் கடற்பிரதேசங்கள் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வங்காள விரிகுடாவில் ஒரே நேரத்தில் இரண்டு சூறாவளிகள் உருவாகுவது புவி வெப்பமடைவதின் விளைவு என்று நிபுணர் சுட்டிக்காட்டியுள்ளார். உலகிலேயே வேகமாக வெப்பமடையும் வெப்பமண்டல கடலாக இந்திய பெருங்கடல் கருதப்படுகின்றது. டிட்வா சூறாவளி இலங்கையை தாக்கிய அதே நேரம் சென்யார் சூறாவளி இந்தோனேஷியா, தாய்லாந்து மற்றும் மலேசியாவில் கடுமையான சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடல் நீர் வெப்பமடைவதால் இவ்வாறு புயல் காற்று ஏற்படுவதாக இந்திய பேராசிரியர் பஞ்ச பிரகாஷ் தெரிவித்துள்ளார். இதேவேளை புயலின் தாக்கத்தினால் மொனராகலை மாவட்டம் அதிக பாதிப்புக்குள்ளாகியிருந்த நிலையில் நேற்று மொனராகலை மாவட்டத்தில் 32.6 பாகை செல்சியஸ் அதிகபட்ச வெப்பநிலை பதிவாகியுள்ளதாக குறிப்பிடத்தக்கது. வெள்ளம் காரணமாக குடியிருப்பாளர்கள் தற்காலிகமாக கைவிடப்பட்ட வீடுகளுக்குள் நுழைந்து பெறுமதியான சொத்துக்களை கொள்ளையடித்த குழுக்களை கைது செய்ய போலீசார் விரைவான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வந்துள்ளனர். வெள்ளம் காரணமாக குடியிருப்பாளர்கள் கைவிடப்பட்ட வீடுகளில் கொள்ளை சம்பவம் அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக நாடு முழுவதும் தேடுதல் நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் கண்காணிப்பாளர் FU வுட்லர் தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் பழக்கத்துக்கு அடிமையானவர்கள் வீடு கொள்ளைகளில் பெரும்பாலும் ஈடுபட்டுள்ளமை தெரிய வந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே வெள்ளம் காரணமாக தற்காலிகம் கைவிடப்பட்ட வீடுகளில் பாதுகாக்கவும் அந்த வீடுகளை கொள்ளையடிப்பவர்களை கைது செய்யவும் சாதாரண உடைகள் மற்றும் சீருடையில் உள்ள அதிகாரிகள் நிறுத்தப்பட்டுள்ளதாக ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார். பொதுமக்கள் தங்கள் வசிக்கும் பகுதிகளில் உள்ள வீடுகள் குறித்து விழிப்புணர்வுடன் இருக்கவும், ஏதேனும் குழுக்கள் கொள்ளையடிக்க முயன்றால் உடனடியாக அருகில் உள்ள போலீஸ் நிலையத்துக்கு தகவல் தெரிவிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் திருநெல்வேலியில் இளைஞர் ஒருவரை வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் பிரதான சூத்திரதாரி உள்ளிட்ட 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொலை சம்பவத்துக்கு பின்னர் குறித்த கும்பல் ஹேஸ் வேனில் யாழ் மாவட்டத்தை விட்டு வெளி மாவட்டத்துக்கு தப்பி சென்ற போது யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையினரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது ஹைஸ் வாகனம், 2 மோட்டார் சைக்கிள்கள், கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட கத்தி, ஆடைகள் என்பன காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த கொலையை புரிந்தவர்கள், ஒத்துழைத்தவர்கள், திட்டம் தீட்டியவர்கள் என்ற சந்தேகத்தில் 6 பேர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதானவர்கள் 20 வயது தொடக்கம் 25 வயதுக்கு உட்பட்டோர் எனவும் நயினாதீவு, கொக்குவில், தெள்ளிவளி பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அத்துடன் குறித்த கொலைக்கு உடந்தையாக இருந்த மேலும் இருவரை தேடி காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டும் வருகின்றனர். மேலதிக விசாரணைகளுக்கு பின்னர் கைதான 6 பேரையும் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த காவல்துறையினர் நடவடிக்கையும் எடுத்துள்ளனர். நீண்ட காலமாக 2 வன்முறை கும்பலிடையே காணப்பட்ட பகைமையுணர்வே குறித்த கொலை சம்பவத்துக்கு காரணம் என ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வங்காள விரிகுடா கடற்பகுதியில் இன்று காலை 7:26 மணிக்கு நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. நிலநடுக்கம் 4.2 ரிக்டர் அளவில் பதிவாகியுள்ளது என்று தேசிய நில அதிர்வு மையம் தகவல் வெளியிட்டுள்ளது. இந்த நிலநடுக்கத்தால் கடலோர பகுதிகள் எவ்விதமான சேதமும் ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களிடையே சுனாமி போன்ற மற்றுமொரு இயற்கை பேரழிவு ஏற்படுமோ என்ற அச்ச உணர்வு நிலவுவதால் நில அதிர்வு மையம் தொடர்ந்து இதுகுறித்து கண்காணிப்பில் ஈடுபட்டும் வருகின்றது. இலங்கையில் சீரற்ற காலநிலை காரணமாக அனர்த்தங்களினால் ஏற்பட்ட உயிரிழப்புகள் மற்றும் சேதங்கள் குறித்து ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் தனது கவலையை வெளிப்படுத்தியுள்ளார். இது தொடர்பில் ரஷ்ய ஜனாதிபதி தமது எக்ஸ் கணக்கில் தெரிவித்துள்ளதாவது, அனர்த்தங்களால் உயிரிழந்தவருக்கு தமது இரங்கலை தெரிவிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த கடினமான காலப்பகுதியில் ரஷ்யாவின் ஆதரவை மேலும் உறுதிப்படுத்துவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண்சரிவுகள் காரணமாக பல உயிர்களின் இழப்பு மற்றும் பாரிய அழிவுகள் குறித்து எனது உண்மையான அனுதாபங்களை தெரிவிக்கின்றேன். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு அன்புக்குரியவர்களுக்கும் எனது இரங்கலையும் ஆதரவையும் தெரிவிக்குமாறு காயமடைந்த அனைவரும் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் இன்றைய செய்தி தொகுப்பானது நிறைவடைகின்றது. மற்றும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக இணைந்திருக்கலாம்.